ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய Shiva Textiles தான் வந்திருக்கோம். ஆடி ஆடை திருவிழா வந்து தொடங்கியிருக்காங்க. Shiva Textiles மிக பிரம்மாண்டமாக தொடங்கியிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறோம். எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு டூ சிக்ஸ்டி நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. சூப்பர் சூப்பரான கலரில் உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு நல்லா ஒரு டார்க் ஷேடில் உங்களுக்கு வந்து கல கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைப்ஸில் வந்துடும் உங்களுக்கு. ஸ்ட்ரைப்ஸில் வரும்போது இனிமேல் உங்களுக்கு வந்து எடுப்பாக இருக்கும். உங்களுக்கு சாரீ வந்து ப்ளைன் சாரீ மாதிரி இருக்கும். டிஷ்யூவில் நல்லா அந்த ஷைனை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் நானூறு கிராம் தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு லைட் வெயிட்டான சாரீ. நம்ம உடம்புல கட்டியிருக்கிறதே தெரியாது. அவ்வளோ மடிப்பு பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நிற்கும். ஏன்னா நான் அதெல்லாம் பார்த்தேன், பார்த்துட்டு தான் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்த்துட்டு இருந்தேன். இதுலேயே உங்களுக்கு வந்து ரெண்டு டைப் ஆஃப் பார்டர் வந்து இருக்குது. ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக்சிங் கலரில் உங்களுக்கு ரெண்டு கலர் மிக்சிங்கில், அதுவும் ஜரி தான் உங்களுக்கு. அந்த எம்ப்ராய்டரி அந்த மாதிரிலாம் இல்லை, அதுவும் ச ஜரிலேயே கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனில் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. லாங் வியூவில் பார்த்தா கூட பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து அப்படியே தங்கம் போல் வந்து ஜொலிக்குதுங்க. நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும், ஆன்லைன் கிடையாது. நான் சொன்ன மாதிரி ரெண்டு ஜரியில் வந்து கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கோல்டு கலர் கோல்டு கலர் ஜரிலேயே வந்து உள்ளே வந்து உங்களுக்கு ப்ளூ அண்ட் ரெட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் காமிச்சது எல்லாமே ப்ளைன் பார்டராக வரும். நிறைய ஆஃபர் இருக்குதுங்க. எனக்கு எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே எனக்கு சத்தியமாக தெரியல. ஒன் பை ஒன்னாக நான் கலெக்ஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் சஃபுல்லாக தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது ஒரு பேஸ்கெட்டில் இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதில் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னுமே வந்து இந்த மாதிரி செக்குடு பேட்டர்னில் டிஷ்யூவில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சிலலாம் வந்து இனிமேல் உங்களுக்கு வந்து சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இது ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, நம்ம அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஒரே கலெக்ஷன்ஸை ரொம்ப நேரமாக காமிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நிறைய கலெக்ஷன்ஸை பார்த்து ஒரு திருப்தியும் இருக்கணும், ஒரு வீடியோ பார்த்து முடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு எல்லாமே நான் காமிக்க போகிறேன். வீடியோ எந்த இடத்துலையும் பண்ணி ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆடிக்காக ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் நிறைய உங்களுக்கு சூப்பர் சூப்பரான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருக்கேன். ரெகுலராகவே நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு வந்து கோயில் வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். முப்பது நாள் முப்பது கோயில் அப்படிங்கிற இதில் வந்து நான் கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய முப்பது கோயில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக கொடுங்க. நிறைய பேர் வந்து எனக்கு டேரெக்டாக மீட் பண்ணும்போது கூட நல்லா இருக்குது, நீங்கள் போடக்கூடிய கோயில் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க.
உண்மையாகவேங்க எனக்கு அந்த கோவில் வீடியோ போடும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ் எல்லாரையும் மீட் பண்ணும்போதும் கிடைக்கிது. தொடர்ந்து உங்களோட ஆதரவை வந்து கொடுத்துட்டே இருங்க. யாராவது பார்க்கல அப்படின்னா கூட நல்ல உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவை செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே இருக்கும். டெய்லியுமே ஆடி ஒன்றுலேருந்து இந்த மாதம் முப்பது நாளுமே முப்பது கோயிலை வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இந்த டிஷ்யூ சாரீ டூ சிக்ஸ்டி நைனோடதை வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸுக்கு வந்து போயிடலாம். நான் வந்து ஒரு சின்ன மியூசிக் போட்டு விடலான்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே ஷேர் பண்ணணும் இல்லையா, அதனால தான் அப்படியே உங்களுக்கு வாய்ஸாக கொடுக்குறேன். உங்களுக்கு இடையில இடையில உங்களுக்கு மியூசிக் போடுறேன். ஏன்னா ஒரே மாதிரி உங்களுக்கு பேசினாலுமே உங்களுக்கு போர் அடிக்குன்னு சொல்கிறீங்க, அதனால தான். இது பாருங்கள், த்ரீ டபுள் நைன் தான். நல்லா ஒரு லாங் பார்டரில் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய கலர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இருக்குதுங்கக்கா அப்படின்னாங்க. இதுலேயும் உங்களுக்கு கம்மி பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது அப்படின்னாங்க. எல்லாத்துலேயும் உங்களுக்கு நான் டேக் மென்ஷன் பண்ணிடுவேன், பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மட்டும்.
ரேட்டுக்கு எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா சிவா டெக்ஸ்டைல்ஸில். இது பாருங்கள், ஃபோர் ஃபார்ட்டி நைன், நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா தான் இது. இது நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்ட்டு டிஷ்யூ. உங்களுக்கு டசல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சியான டசல்ஸு உங்களுக்கு பார்டரோட வந்துடுது. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு அந்த சில்வர் ஜரி வந்து நல்லாவே தெரியுது. அந்த டார்க் ஷேடில் அந்த சில்வர் ஜரி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலர்னால் இந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. Mehndi green with dark green ப்ரீமியமாக இருந்துச்சு. அந்த கலெக்ஷன் கலர்ஸ் கலருக்கு வந்து அப்படி இருக்குது. குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் அந்த கலர் வைஸ் வச்சு பார்க்கும்போது நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது உண்மையாவேங்க. ஃபோர் ஃபார்ட்டி நைனுக்கெலாம் என்னங்க மோசம். அவங்க சொன்னாங்க தறியிலேயே நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா கூட இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொன்னாங்க. உண்மைதாங்க, நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துட்டோம் இல்லையா? அந்த இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது தான். கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபேன்சியான டசல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்குறீங்கனாலும் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜா, உங்களுக்கு ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் வந்துகிட்டே தான் இருக்குது. நிறைய பேர் வந்து கிஃப்ட் பண்ணுவாங்க இல்லையா? அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே கிஃப்ட் கொடுப்பாங்க. ஒரு ப்ளவுஸ் அந்த மாதிரி அதுவே நூறு நூற்றம்பது ரூபாய்க்கு வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு டூ டபுள் நைன் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளேயே நீங்கள் நல்ல ஒரு பட்டு புடவையே வாங்கி கொடுக்கலாம். செமையாக இருக்குது கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவேமும். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா இருக்குதுங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம வந்து ரீல்ஸில் இதில் காமிக்காத கலெக்ஷன்ஸ்லாம் அதுலேயும் காமிச்சிருக்கேன். நீங்கள் ரீல்ஸில் பார்க்காத கலெக்ஷன்ஸை வீடியோவில் பார்க்கலாம். எல்லாமே நீங்கள் பார்க்கலாங்க. நிறையா ஆஃபர் இருக்குது. எதை காமிக்கிறதுன்னு எனக்கு உண்மையாகவே புரியல. எனக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபோர் ஃபார்ட்டி நைன் தான் லாங் பார்டரில் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இதுலேயுமே உங்களுக்கு ஃபேன்சி டசல்ஸு கலர் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நிறைய பேர் வந்து வீடியோவில் வந்து எனக்கு நீங்கள் போட்டிங்கனாலும் எனக்கு நோட்டிஃபிகேஷனே வரமாட்டேங்குது, எப்படி ஏன் நான் உங்களோட பார்த்துட்டு தான் இருக்கேங்கிறீங்க. நீங்கள் பார்த்தா மட்டும் பத்தாது, நீங்கள் வந்து லைக் பண்ண பார்க்கும்போது மட்டும்தான் யூடியூப்க்கு எப்படி தெரியும் நீங்கள் எப்படி எதை லைக் பண்ணி பார்க்குறீங்கன்னு தெரியாது இல்லையா? அதனால் நீங்கள் ஒரு லைக் மட்டும் கொடுத்து வச்சுக்கோங்க. லைக் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இவங்க இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க, அடுத்து நம்ம வரும்போது கொடுக்கலான்ட்டு யூடியூப்பே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். ஏன்னா நிறைய பேர் வந்து லைக் கொடுக்குறனால என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. நம்ம பார்க்குறோம் இல்லையான்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பிடிச்சு பார்க்குறோமாங்கிறது யூடியூப்க்கு தெரியாது. அதனால் வந்து லைக் கொடுத்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறது ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்து நம்ம ஷாப்லேருந்து என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சிவா டெக்ஸ்டைல்ஸோட ரெகுலர் அப்டேட் வேணும்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள்.